வணக்கம் நண்பர்களே. டாக்டர் APJ Abdul Kalam தன் வாழ்வில் தோல்வி அடைந்ததை எவ்வாறு வெற்றி கண்டார் என்பதை காணலாம் வாருங்கள்.
இளம் அப்துல் ராமேஸ்வரத்தில் ஒரு படகோட்டியின் மகனாக பிறந்தார். வறுமை இவருடைய கனவுக்கு எப்போதும் ஒரு சவாலாகவே இருந்தது. செய்தித்தாள் போடுவது, பள்ளியின் கட்டணம் கட்ட போராடுவது என இவருடைய ஒவ்வொரு அடியும் போராட்டமாகவே இருந்தது. ஆனால் அவருடைய மனம் வானத்தை பார்த்தது, பறக்க வேண்டும் என்ற தீராத ஆசை. அவர் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படித்தார். அவருடைய ஒரே குறிக்கோள் இந்திய விமானப்படையில் ஒரு போர் விமானியாக சேர்வது. அந்த இலக்கு அவருடைய ஆக்சிஜனாக இருந்தது.
வாழ்க்கையை புரட்டி போட்ட தோல்வி. அவர் தேர்வுக்குச் சென்றார். நேர்காணல் நடந்தது. முடிவுகள் வந்தன. போர் விமானியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பட்டியலில் இவர் பெயர் இல்லை. இவர் 9வது இடத்தில் இருந்தார். ஆனால் தேவைப்பட்டது வெறும் 8 இடங்கள்தான். ஒரே ஒரு இடம். அதுதான் அவருடைய கனவுக்கும் நிஜத்துக்கும் இடையே இருந்த இடைவெளி. அந்த தோல்வி அவருடைய நம்பிக்கையை உடைத்தது. அவர் ரிஷிகேஷில் ஒரு குளத்தின் அருகில் அமர்ந்து தனது வாழ்க்கையின் நோக்கத்தை இழந்ததாக உணர்ந்தார். அப்போதுதான் அவர் தனது வழிகாட்டியான சுவாமி சிவானந்தாவை சந்திக்கிறார். சுவாமி சிவானந்தா இவரிடம் ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்தை கூறினார். இதுவே உனக்கு விதிக்கப்பட்ட விதியல்ல. அமைதியாக இரு. நீ செல்ல வேண்டிய பாதை இதுவல்ல. வேறொரு வழியில் சென்று நீயே உன் தலைவிதியை உருவாக்கு. அந்த ஒரு சந்திப்பு அப்துல் கலாமின் பாதையை மாற்றியது. போர் விமானி கனவு சிதைந்ததால் அவர் விண்வெளி பாதையில் காலடி எடுத்து வைத்தார். அவர் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேர்ந்தார். அவர் விமானியாகி இருந்தால் ஒரு போர் விமானத்தின் பாகமாக இருந்திருப்பார். ஆனால் தோல்விக்குப் பிறகு அவர் இந்தியாவின் விமானங்களுக்கான ராக்கெட்களையும் ஏவுகணைகளையும் உருவாக்கினார். அவர் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் ஆனார்.
உன்னால் முடியும். பார்வையாளர்களே, உங்களுடைய முதல் தேர்வு தோல்வி அடையலாம். உங்கள் கனவு சிதைந்து போகலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அந்த தோல்வி உங்கள் உண்மையான பாதையை நோக்கி உங்களை தள்ளுகிறது. அப்துல் கலாமைப் போல நீங்கள் தோற்ற இனத்தில் உட்காராமல் எழுந்து வேறொரு திசையில் இன்னும் பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கத் தொடங்குங்கள்.